ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் முந்நூற்றி முப்பத்தி ஓராவது நாமாவளியாக ஓம் ஜனப்பிரியாய நமஹ. முருகனை இந்த நாமாவளி பக்தர்களிடம் அன்பு கொண்டவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அனைத்து உயிர்களிடத்திலும் அன்பு செலுத்தக்கூடியவன் இறைவன் மட்டும்தான். ஏன்னா நம்ம மனித சுபாவம் நமக்கு பற்று இருக்கக்கூடியவா, நம்மளுடைய பந்தம் இருக்கக்கூடியவா கிட்ட மட்டும்தான் அந்த அன்பானது வெளிப்படும். ஆனால் இறைவன் அனைத்து உயிர்களிடத்திலும் அன்போடு இருப்பார். அன்பு கொண்டு தான் அந்த உயிருக்கு அந்த பிறப்பையே இறைவன் கொடுக்கிறார். ஏன்னா அந்த வினையால் தான் திருப்பி திருப்பி அந்த ஜீவன் சுக துக்கத்துக்குள்ளே இருக்குது. அந்த வினையை போக்குறதுக்கான வடிவமே அந்தந்த உயிருக்கு கொடுக்கக்கூடிய தேகம்தான். அப்போ அந்த தேகத்தை கொண்டு அந்த ஜீவன் தன்னுடைய வினையை போக்கிண்டு மேலான உயர்கதி அடையணும். அப்போ இறைவன் இந்த சரீரத்தை கொடுத்து தனு கரண புவன போகத்தை எல்லாத்தையும் கொடுத்து மேலான ஞானத்தை கொடுக்கிறார். அதுதான் அந்த ஜீவனுக்கு அந்த பிறவி பெருங்கடலை தாண்டுவதற்கு உதவியாக இருக்கக்கூடியது. அப்போ தன்னை சார்ந்த இடத்துல மட்டும் அன்பு செலுத்தக்கூடியது மனித சுபாவம். இறைவன் எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு செலுத்தக்கூடியவர். அதனால தான் அம்பாளுடைய நாமத்தை வர்ணிக்கும் போது அவ்வியாஜ கருணாமூர்த்தின்னு அம்பாளுக்கு பேர். அப்படி எல்லார்களிடத்திலும் அனைத்து உயிர்களிடத்திலும் அன்பு கொண்டவராக இருக்கக்கூடியவர் முருகப்பெருமான். அதை தான் அந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் ஜனப்பிரியாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.